Shankar sir, Kamal சாரோட காம்பினேஷன் வந்து எவ்வளோ பெரிய அரிதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்தியன்ன்றது எவ்வளோ பெரிய ஒரு வார்த்தை. அந்த படத்தில் நான் இருக்கின்றது நான் பெருமையாக நினைக்கிறேன். நான் எவ்வளோ பெரிய பெருமைன்னா, நம்மளாம் பார்த்துருக்கோம், நைன்டி சிக்ஸில் அந்த படத்தை பார்த்துருக்கோம். அதோட கண்டினியூட்டியில் நான் ஒரு சின்னதாக இருக்கேன்னும் போது அது பெருமையான விஷயம். Thank you Shankar sir, Kamal Haasan sir, Lyca sir, Lyca Subaskaran sir, Red Giant Udhayanidhi sir, எல்லாத்துக்குமே எல்லாமே, ப்ரொடியூசர்ஸ் வந்து எல்லாமே ஸ்பெஷல் thank to Shankar sir. இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தது வந்து இது சாதாரண யாருமே கிடைக்காது. எனக்கு அது கிடைச்சிருக்கு. நான் வந்து செம்மையான குடும்ப நிலைமை இருக்கேன்னு நினைக்கிறேன். நான் சங்கர் சார் படத்தில் நடிக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. கமல் சார் கூட ஸ்க்ரீன் வந்து அந்த அந்த நம்ம வந்து பகிர்ந்துக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. கமல் சார் கூட நடிக்கிற ஒரு விஷயம். I'm I think I'm good luck baby, அவ்வளோதான். அப்படிங்களா? கண்டிப்பாக. சாரி சார், கமல் அது சங்கர் சார் தான் சொல்லணும். அது என்ன ரோல்ன்றது வந்து I'm gifted, அவ்வளோதான். ஒரு வார்த்தை நான் சொல்லுவேன், I'm so much gifted. ஆனால் சங்கர் சார் வந்து இப்படி ஒரு கேரக்டர் எனக்கு வந்து கூப்பிட்டு நீங்கள் நடிக்கிறோம்னு சொல்கிறது நான் ஒரு கிஃப்டட் நினைக்கிறேன். ஏன்னா பாய்ஸில் வந்து நான் வந்து சாருக்கு வந்து ஆடிஷன் அப்போ ஸ்கூலில் படிக்கும்போது கொடைக்கானலில் வந்து ஃபோட்டோ எடுத்தெல்லாம் அனுப்பிச்சிருக்கேன். செலக்ட் ஆக மாட்டோமான்ற ஒரு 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 ஆதங்கம், ஒரு எல்லாமே இருக்கும். எல்லாருக்குமே, எல்லா நடிகர்களும் ஒரு பெரிய ஆசையாக இருக்கும். சங்கர் சார் படத்தை ஒரு ஃப்ரேமில் நிற்கிறது பெரிய விஷயமா இருக்கும். அது வந்து எனக்கு வந்து அப்போ ஆசைப்பட்டேன், இப்போது அது நடக்குது. அது வந்து ஒரு பெரிய லெகசியான ஒரு ஃபிலிம் கால்டு இந்தியன் போது எவ்வளோ பெரிய சூப்பர் ஹீரோ, நம்ம தமிழ்நாட்டோட சூப்பர் ஹீரோ வந்து அடுத்த கட்டத்தில் நம்ம வந்து அந்த படத்தில் ஒரு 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 சின்ன பாத்திரமோ பெரிய பாத்திரமோ எனக்கு தெரியாது. பட் ஆனால் அந்த பாத்திரத்தில் நம்ம இருக்கணும் போது பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன். ஐயா கொஞ்சம் ஒதுங்கி இருக்கேன் ஐயா. நமக்கும் ஜாஸ்தி கோவம், ரொம்ப ஜாஸ்தி. அந்த கோவம் வரும்போது ஒதுங்கி போயிடுறத பெட்டராக பட்டுச்சு, ஒதுங்கி இருக்கேன். வேலை மட்டும் பார்ப்போம். நிச்சயமாக, நிச்சயமாக, நிச்சயமாக. அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட். ஒன்றில் கோவம் வரும். கோவம் வரும்போது வெளிப்படுத்தக்கூடாதுன்ற அந்த மெச்சூரிட்டி லெவல் எனக்கு அப்போ கிடையாது, இப்போ இருக்குது. என்ன வேணால் பண்ணிட்டு போக, நான் சிரிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். அதை தீமாக வச்சுருக்கேன். That is my life. இது என்ன வேணால் பண்ணிட்டு போங்க, I don't care. So இனிமேல் நீங்கள் வந்து வேற ஒரு சிம்ஹா நீங்கள் என்னை பார்க்கலாம் நிச்சயம்.
ஏன் கார்த்திக் வந்து என் நண்பங்க, எல்லா படத்துல இருக்கணும் அவசியம் கிடையாதுங்க. அவர் கதை, அவர் படைப்பு ஒன்று இருக்குது, இது வெரி லெஜண்ட் டைரக்டர், அவன் ரைட்டிங் இருக்குது, இருக்கணும் அவசியம் கிடையாதுங்க. அது வந்து ஒரு லவ்வபிள் மூமெண்ட் தான். அவன் கார்த்திக் சார் ஒரு படத்தில் நான் இருக்கேனா இல்லை இல்லையான்றது வந்து ஒரு மூமெண்ட் தான். அது வந்து he knows when he needs a better actor, யார் தேர்ந்தெடுக்கணுன்றது கார்த்திக் சுப்பராஜுக்கு வந்து ரொம்ப நல்லாவே தெரியும். நம்ம சொன்ன அவசியமே கிடையாது. அவன் லெஜெண்ட், அவன் அவனுக்கு தெரியும் யார் தேவை யார் தேவையில்லைன்னு. இல்லை சார், நான் இல்லை சார். இல்லைங்க, கேரக்டர் ஒன்றுமே கிடையாதுங்க. என்ன வேணாலும் பண்ணலாங்க, செம்மையாக பண்ணும், சிறப்பாக பண்ணும். அது மட்டும்தான் என்னோட லைஃப் கோலாக வச்சுருக்கேன் நான் சதீஷ். என்ன வேணாலும் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம், ஆனால் அது சிறப்பாக பண்ணி மக்களுக்கு வந்து வேறு லெவலில் நம்ம வந்து நிற்கணும்ன்றது மட்டும்தான் கொள்கையாக இருக்குது. அதை மட்டும் பண்ணிடுவோம். ரெண்டு லெஜெண்ட்ஸ், ரெண்டு துருவங்கள். அந்த பக்கம் ரஜினி சார், இந்த பக்கம் கமல் சார்னும் போது வேறு வேறு லெவலுங்க. ஒரு ஒரு ஸ்கூலுங்க. அவர் ஒரு ஸ்கூல்னா இவர் ஒரு யூனிவர்சிட்டி, இவர் ஒரு யூனிவர்சிட்டினா அவர் ஒரு யூனிவர்சிட்டி. எவ்வளோ கற்றுக்கிறோன்றதை பார்க்கணும் தவிர்த்து இல்லை நம்ம வந்து அவரோட நடிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. நான் எவ்வளோ கற்றுக்கிறேன்ற ஒரு விஷயம் தான் என் லைஃப்பில் வந்து நான் ரொம்ப கவனிப்பாக உன்னித்து பார்ப்பேன். நான் வந்து வந்து கற்றுக்கிட்டேன், அவ்வளோதான். கற்றுக்கிட்டு போயிட்டே இருக்கேன், அதுதான் வாழ்க்கை. Thank you. வேற ஏதாவது? நன்றி, வணக்கம். ஏன் சார்? இல்லை கேளுங்க சார், கேளுங்க சார். அப்படியா? எனக்கே ஷாக்கிங்காக இருக்கு. ஏ பார்த்துக்கிறேன். இல்லை நான் ஒன்றும் இல்லை, நான் ரொமான்டிக் ஹீரோவா இல்லை ரொமான்ஸ் எனக்கு தெரியாது, நமக்கு அந்த ஏஜ் இருக்கான்னு தெரியாது. I love to two. எனக்கு வந்து சில படங்கள் பார்க்கும்போது வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கும், இந்த மாதிரி ஏன் நம்ம ரொமான்ஸ் பண்ண முடியும், இந்த மாதிரி காமெடி. சூதுகம் படத்தை நான் காமெடி பண்ணவே இல்லை. ஃப்யூச்சரில் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆ நிச்சயமாக பண்ணுவேன். எல்லாமே என்கிட்ட வரும்போது ஒரு ஆக்ஷனாக தான் வராங்க. ஸோ ஆக்ஷன் ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லாமே எல்லாமே கலந்து பண்ணணுன்றது என்னோட ஆசை. எந்த கதையாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு அவுட் ஆஃப் the box எது இருந்தாலும் அது பண்ணுறதுக்கு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அவ்வளோதான். Thank you, ரொம்ப நன்றி, வணக்கம். Thank you.